பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். என் மனத் தோட்டத்து வண்ணப் பறவை சென்றது எங்கே? சொல் சொல் சொல். பொன்.
அங்க ஒரு கிடுக்கு தெரியுதா? அங்க வா.
ம். இத்தனை நாளா அவன் முகத்தை பார்த்தது கிடையாது. ஒருவேளை அவன் இன்னைக்கு இங்கே வந்தா யார் என்னன்னு பார்த்துடலாம். இல்லைன்னா இறுக்கி பிடிச்சிட்டு ஐயோ அம்மான்னு கத்துனா ஊர்க்காரங்க எல்லாம் ஒன்று கூடிடுவாங்க, அப்படியே அவனை பிடிச்சிருவாங்க. டேய், நான் இப்போ வந்துட்டேன்டா. நீ யாரு, எங்க இருந்துடா என்னை பார்க்குற?
ஹாய் பேபி, என்னாச்சலம் பாக்குற? அவ்வளோ சீக்கிரம் நான் உன் முன்னாடி வந்து என் முகத்தை காமிச்சிருவனா? என்னால முடியலடா. உன்னை நினைச்சு நினைச்சு என் மனசுக்குள்ள ரொமான்ஸ் வழியறத என்னால கட்டுப்படுத்த முடியலடா. அதான் உன்னை பார்க்கறதுக்காக வர சொன்னேன். இப்ப நீ என்ன பண்றனா, அப்படியே மெதுவா கிட்ட வந்து உன் பொன்னான கையால என் கைய பிடிச்சி அந்த ரோஸ் கலர் உதட்டால நச்சுன்னு ஒரே ஒரு இச்சு தருவியும். நான் அதுக்கப்புறம் உன் நெத்திய தொட்டு உன் கண்ணத்தை தடவி உன் உதட்டை பிடிச்சி அப்படியே ஒரு லவ் கேம் விளையாடுவனா. கிட்ட வாடி என் செல்லா குட்டி, கிட்ட வா. என்ன செல்லம், முகத்தை பார்க்க ட்ரை பண்றியா? அதெல்லாம் உன்னால முடியாதுமா. சும்மா பார்த்து பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாம பக்கத்துல வாடி என் பொப்பி குட்டி. வா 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 வா, பக்கத்துல வா.
அகிலா, அவன் இப்போ வசமாக மாட்டிக்கிட்டான். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாத. எப்படியாவது அவன் இன்னைக்கு பிடிச்சிரு.
ஏய் உரி, ஏய் உரி, ஏய் ஏய்
என்ன பாரு, என்ன சவுண்ட் இது? பாருங்க.
ஏய் உரி, ஏய் உரியா இல்லையாப்பா? முன்ன உரினா கேட்டியாடி நீ?
ஐயோ
ஐயோ அகிலா, அகிலா, ஐயோ அகிலா, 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 எழுந்துருமா.
அகிலா, அகிலா எந்திரி. அக்கா எந்திரி. அகிலா என்னமாச்சு?
என்னாச்சு?
ஐயோ அகிலா,
அகிலா, என்னம்மா ஆச்சு உனக்கு? எழுந்துருமா.
அகிலா எந்திரி.
ஐயோ ஏய் அக்கா, இங்க பாரு.
அகிலா எந்திரி. ஏய்
என்னாச்சுன்னு தெரியலையே.
கண்ணை திறக்கா.
அகிலா, கண்ணை திறந்து பாருமா.
அகிலா அக்கா எந்திரிக்கா. என்னாச்சுடி உனக்கு?
அகிலா, யாராவது சீக்கிரம் போய் தண்ணி கொண்டு வாங்களேன்.
பாரு அகிலா,
பாரு. அகிலா, இங்க பாரு.
எந்திரி. அகிலா
அகிலா, அக்கா எந்திரிக்கா. அகிலா, அக்கா இங்க பாரு.
அகிலா,
அகிலா, அகிலா, ஏய் அகிலா, அகிலா, எழுந்திரு, பாத்து.
என்ன அகிலா? ஏ அப்பா பாருமா, அப்பா பாரு. அகிலா, என்னத்தாச்சு?
அகிலா, என்னமாச்சு?
அகிலா,
அப்பா
ஏன் அழுற?
எவனோ ஒரு களவாணி பையன் புள்ள கிட்ட வம்பு பண்ணிருப்பான் போல இருக்கு. ஆள் வர சத்தம் கேட்டோனே ஓடி போயிட்டான்.
எவன்டாவே என் மகன் மேல கை வச்சவன்?
விடியா ராசதுரை, மாயாண்டியும் மொக்கச்சாமியும் அவனை துரத்திட்டு போயிருக்காங்க. நீ புள்ளிய பாரியா?
அகிலா கிட்ட வம்பு பண்ணது யாரா இருக்கும்? என்ன காரணமா இருந்தாலும் அவ இவ்வளோ தூரம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லையே. அப்ப யாரோ அவளை இங்க வர வச்சிருக்காங்க. அவன் யாரா இருக்கும்? இவ தனியா இங்க வரத்துக்கு என்ன காரணமா இருக்கும்?
ஏய் அகிலா, எங்கடி போன? என்ன ஆச்சு உனக்கு?
என்கிட்ட சொல்லிட்டு தாமா போனா, என்னாச்சுன்னு தெரியல.
சரிம்மா விடுங்க, பிள்ளைக்கு முதல்ல தண்ணி கிண்ணி கொடுங்க.
ஏய், முதல்ல அந்த பிள்ளைய தூக்குங்கத்தா.
இந்தாக்கா குடு.
மலர் உள்ள குடிமா, குடுங்க.
தண்ணியை மூஞ்சில நல்லா தெளிச்சு விடுத்தா.
அகிலா
நல்லா தெளி.
தண்ணி குடி. பாத்து. இன்னும் இன்னும் கொஞ்சம்.
ஏத்தா, நான் தான் சொன்னேன்ல, எங்கேயாவது போறதா இருந்தா என்னையவோ இல்ல பூசாரியவோ துணை கொடுப்போம்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன் தனியா வந்த? எங்களால் கூட்டு போக முடியலன்னா அம்மாவையோ அக்காவையோ தங்கச்சியோ கூட்டு போக வேண்டியதானே?
விடியா ராசதுரை, உள்ளேயே அரண்டு போய் கிடக்குறா, நீ வேற மிரட்டிட்டு இருக்க. மிரட்டாம பக்குவமா கேட்டா அவளே சொல்லிட போறா. என்ன ஆச்சு
அகிலா? என்ன ஆச்சுன்னு சொல்லுக்கா.
என்ன ஆச்சுன்னு கேக்குறல்ல அப்பத்தா.
இல்ல அப்பத்தா, நான் அவுட் சைட் போயிட்டு வந்துட்டு இருந்தேனா எவனே தெரியல, ஒருத்தனை வழி மறைச்சு கலாட்டா பண்ணான். என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துன பாருங்க, என்னை தள்ளி விட்டுட்டு ஓடி போயிட்டான் அப்பத்தா.
என்னடி சொல்ற?
ஐயோ அக்கா அழாதக்கா.
சரிதா, அழாத அழாத, அழக்கூடாது.
என்ன என்ன ஆச்சுன்னு கேட்டா இவன் இவ்வளவு தூரம் யோசிச்சு சொல்றான். அப்ப வேற ஏதோ தான் நடந்திருக்கு.
யாராயா இருக்கும்? ராசதுரை புள்ளைகிட்ட வம்பு பண்ணிட்டு போயிருக்கான்.
ஏதாவது வெளியூர்காரனா தான் ஏன் இருக்கும். உள்ளூர்காரனா இருந்தா ராசதுரையோட பொண்ணுன்னு தெரிஞ்சு வம்பு பண்ணிருப்பானா?
அவன் எவனா இருந்தாலும் சரி, அவன் சிக்கணும் ஒரே மிதில உரு குழம்பு உடைக்க விட மாட்டேன்.
அகிலா,
அப்பா வந்துட்டு
அழாதடி.
என்னப்பா புடிச்சிங்களா?
யாருன்னு தெரியல பங்காளி, முருகேசன் தோப்புக்குள்ள குறுக்க பூந்து ஓடி போயிட்டான்.
என்னையா நீ ஆளை புடிச்சிட்டு வருவீங்க, அவனை அம்மனமா நிக்க வச்சு கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிக்கலான்னு பார்த்தா இப்படி விட்டுட்டு வந்திருக்கீங்களாப்பா.
யோ, என்னையா இதெல்லாம்? இங்க இவ்ளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த அழகர் இந்த நேரத்துல எங்கேயா போனா?
டேய், உனக்கு உன்னமா தெரியல, இந்த சம்பவத்தை செஞ்சதே அவன் தான்டா. வா, அப்படியே யாரையும் கண்டுக்காம கமுக்கமா கிளம்பிடலாம்.
என்னையா இது ஊருக்குள்ள புது வழக்கமா இருக்கு? பொம்பளை பிள்ளைகளை நம்ம சாமியா நினைச்சு பார்த்துக்கிருக்கோம். எவனோ ஒரு மகன் நம்ம பிள்ளைகிட்ட வந்து வம்பு இழுத்துருக்கானையா. ஊர் நாட்டாம தலையாரி எல்லாம் சேர்ந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கணுமையா.
சரியா, நாங்க யாருன்னு பாத்துக்கிறோம். புள்ளைய கூட்டிட்டு பத்திரமா நீங்க வீட்டுக்கு போங்க ஐயா.
ஏப்பா ராசதுரை, புள்ளைய பாரியா அழுதுகிட்டே இருக்கு. வீட்டுக்கு கூட்டு போய் குலசாமியை நினைச்சு விபூதியை போட்டு விடியா. ஆத்தா அழாதத்தா, அதான் சத்தம் போட்டு ஊரை கூட்டி அவனை ஓட விட்டுட்டே இல்ல, அப்புறம் ஏத்தா அழுதுகிட்டு இருக்க? ஐயா வீட்டுக்கு கூட்டு போயா. எப்பா நாடகம் வேணாம் ஒன்று வேணாம், எல்லாரும் அப்படியே களைச்சு போங்க போங்கன்னு சொல்றேன்ல, போங்க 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 தா.
வாங்க வாங்க எல்லாம் போலாம். புள்ள மேல கை வைக்க நம்ம வீட்டுல போய்
ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ம், காலையில கிளம்பி போயிட்டு இப்பதானே வரோம், அதான் கொஞ்சம் டயர்டா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அது ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படிதாங்க இருக்கும், அப்புறம் அதுவே சரியாயிடும்.
ம்
ஆனா காலையில கோயிலுக்கு போனதுல இருந்து ராத்திரி நாடகம் பார்த்த வரைக்கும் ஒரு மாதிரி சந்தோஷமா இருந்துச்சுல்ல?
ம்
என்ன இந்த அகிலா விஷயம் மட்டும் நடக்காம இருந்திருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும் இல்ல?
ம் ஆமாங்க. உங்களுக்கு சாமிலாம் ஆட தெரியுமா?
ஏங்க நீங்க வேற, எனக்கு எப்படி அருள் வந்ததுன்னே தெரியலங்க. நானும் கோவிலுக்கு போகும்போதெல்லாம் இந்த மாதிரி அருள் வந்து ஆடுறவங்களெல்லாம் பார்த்து யோசிப்பேன், எப்பட்றா அவங்க அருள் வந்து ஆடுறாங்கன்னு. ஆனா இன்னைக்கு நானே அருள் வந்து ஆடுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க.
எனக்கு எப்படி அருள் வந்துச்சு, நான் எப்படி ஆடினேன் அப்படின்னு ஒரு அரை மணி நேரத்துக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலங்க. நீங்க எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு அருள் வந்து ஆடினது, பொட்டியை தூக்கிட்டு ஓடினது, அருள்வாக்கு சொன்னது, இதெல்லாம் தெரிய வந்தது.
ஆனா உங்களுக்கு தான் சாமி வரும்னு எனக்கு தோணுச்சு.
எப்படிங்க?
அது எப்படின்னு தெரியல. ஆனா அங்கிருந்து பத்து பேர்ல உங்களுக்கு தான் சாமி வரும்னு எனக்கு தோணுச்சு.
ஆ சரி, நான் உங்களுக்கு எதுவும் அருள்வாக்கு சொன்னேனா?
ஆமாங்க.
என்ன சொன்னேன்?
நீ நினைச்சதுதான் நடக்கணும். எனக்கு பிடிச்சதுதான் வேணும்னு பிடிவாதம். உலகத்துல எல்லாத்துக்கும் அப்படியே நடக்குது. அப்படி நீ நினைச்சது மட்டும்தான் நடக்கணும்னு நினைச்சேனா அப்ப நீ சாமியா இல்ல நான் சாமியா? நீ நினைக்காததெல்லாம் நடக்கும். அதுதான் வாழ்க்கை. போனதை நினைச்சு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காத. போனது தங்கம், கிடைச்சது வைரம். சுதாரிப்பா நடந்து வாழ்க்கைய பாத்துக்கோ.
என்னங்க?
இல்ல, என்ன சொன்னீங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்ல. அதான் யோசிச்சு பாக்குறேன். ஆனா என்ன சொன்னீங்கன்னு எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது.
பரவாயில்ல விடுங்க. நான் என்ன சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு நல்லதை தான் சொல்லியிருப்பேன்ல.
ஆ
ஆ இல்ல, நான் எது சொல்லியிருந்தாலும் அது நல்லதா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன்.
ம்
என்ன அருள்வாக்கு சொன்னான்னு தெரியல, மூட் அவுட்லேயே இருக்காங்களே. சரி, ஏதாவது பேசி மைண்டை டைவர்ட் பண்ணுவோம். இன்னைக்கு நாடகம் நல்லா இருந்தது இல்ல?
ம் ஆமாங்க. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரி நாடகம்லாம் பாக்குறேன். சூப்பரா இருந்துச்சுங்க.
என்னங்க சொல்றீங்க? இப்பதான் பாக்குறீங்களா? நம்ம ஊர்ல தான் நாடகம் வருஷம் வருஷம் போடுவாங்களே, நீங்க ஒரு வாட்டி கூட பார்த்தது இல்லையா?
இல்லைங்க, சாமி கும்பிட்ட மறு நிமிஷமே அப்பா கார்ல ஏறுங்கன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாரு. எனக்கும் சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி நாடகம்லாம் பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கும். அந்த ஆசை இன்னைக்கு தாங்க நிறைவேறியிருக்கு. ஆனா என்ன, பாதி ஆசை தான் நிறைவேறியிருக்கு.
அது என்னங்க பாதி ஆசை, மீதி என்னாச்சு?
ஆமாங்க, அந்த அகிலா பிரச்சனை மட்டும் நடக்காம இருந்திருந்தா வள்ளி முருகன் கல்யாணம் வரைக்கும் பார்த்திருந்திருக்கலாம். இப்போ என்னால பார்க்க முடியாம போயிடுச்சுல, அதான்.
முருகன் வரும்போது ஒரு பாட்டு பாடுவார் பாருங்க. அட்டாடாடாடாடா, சும்மா அப்படி இருக்குங்க.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
நமக்கு இந்த நாடகம் சினிமாலாம் ரொம்ப பிடிக்குங்க. நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, சுத்துப்பட்டுல எந்த ஊர்ல எங்க நாடகம் போட்டிருந்தாலும் ஓடி போய் பார்த்துட்டு வந்துருவேன்.
அப்படியா?
ஆமாங்க. வள்ளி திருமணம், சத்யவான் சாவித்ரி, ஹரிச்சந்திர மயான காண்டம்னு இப்படி எல்லா நாடகத்தையும் வளைச்சு வளைச்சு பார்த்திருக்கேன்.
ம், அப்போ எல்லா நாடகமும் உங்களுக்கு தெரியுமா?
நுனியில தெரியுங்க.
ம், சரி, அப்ப பாடுங்க.
என்ன பாடணும்?
நீங்க தானே சொன்னீங்க முருகன் வரும்போது ஒரு பாட்டு பாடுவாரு பாருங்க, அடடடடடடா சும்மா அப்படி இருக்கும்னு. அந்த பாட்டை தான் நான் பாட சொல்றேன். நான் தான் பாதி நாடகம் பார்க்கல, அதனால இங்க இப்போ எனக்கு நீங்க பாடி காட்டணும். ம், பாடுங்க.
சாயாத கானகத்தே நின்றுலாவும் சாயாத கானகத்தே நின்றுலாவும் காரிகையே.
போதும் போதும் போதும், நிறுத்துங்க. ஐயோ, உங்களுக்கு இந்த பாட்டு மட்டும்தான் பாட தெரியுமா, இல்ல இன்னும் ஏதாவது பாட தெரியுமா?
இந்த பாட்டு மட்டும் தான் தெரியுமாவா? இந்த ஹரிச்சந்திரன் நாடகத்துல மயானத்துல அந்த குழந்தையை எரிக்கும் போது ஒரு பாட்டு வரும் பாருங்க.
ம். ஆ, அதேதான். ம், சூப்பர். பரவாயில்லையே, உங்களுக்குள்ள இவ்ளோ பெரிய கலைஞன் ஒளிஞ்சிருக்கானே.
ஏங்க கிண்டல் பண்ணாதீங்க, சும்மா இருங்க.
இல்லைங்க, நிஜமாதாங்க சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப நன்றிங்க. ஆ, இப்போ உங்க முழு ஆசையும் நிறைவேறிடுச்சா?
ம், முருகன் வந்து பாடினதுல என் முழு ஆசையும் நிறைவேறிடுச்சு. காயாத கானகத்தே, ஆ, காயாத கானகத்தே, ஓ ஆ ஆ
அ, அ,
ஆ
ஏங்க
கானகத்தே கானகத்தே, ஆ ஆ ஆ.
ஏங்க ஏங்க ஐயோ போதும் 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 போதுங்க.
நல்லா இருந்துச்சா?
சூப்பருங்க. சரி தூங்கலாமா?
ஆ, தூங்கலாமே. மேயாத மான்.
<laughs>